அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, சக்கராத், இந்த சக்கராத்தின் பயங்கரம் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு தலைமுடிக்கும் ஒவ்வொரு ரோமத்துக்கும் சக்கராத்தின் வேதனை உண்டு. ஒரு முடியுடைய ஒரு ரோமத்துடைய சக்கராத்துடைய வேதனை இந்த உலகத்தில் போடப்பட்டா உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் செத்து மடிந்து விடுவார்கள், இறந்து விடுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மௌத்தை சக்கராத்தை அனுபவிக்காத யாரும் கிடையாது. எல்லாரும் மௌத்தாகித்தாக வேண்டும், எல்லாரும் சக்கராத்தை உணர்ந்து தான் வேண்டும். ஒரு முறை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடம் ஒரு காகம் வந்தது, ஒரு கப்புட்டா வந்தது. காகம் வந்து கூறியது, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நான் ஒரு ஊரை கடந்து வந்தேன். அந்த ஊரில் உள்ள அனைத்து கட்டிடங்களும் மண்ணால் புதைந்து இருந்தன. அதனுடைய மேல் பகுதியில் மாத்திரம் தங்கத்தால் இருப்பதை நான் கண்டேன். மேல் பகுதியில் மாத்திரம் தங்கத்தால் இருப்பதை கண்டேன். உடனே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய படைகளுடன் அந்த இடத்துக்கு விரைந்தார்கள். அங்கே போய் பார்த்தால் எல்லா கட்டிடங்களும் மண்ணால் மூடப்பட்ட நிலையில கண்டாங்க. மேல் மேல் பகுதியில் மட்டும் திறக்கப்பட்ட நிலையில கண்டாங்க. உடனே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காற்றுக்கு கட்டளையிட்டாங்க, காற்றே இந்த மணலை விலக்கி கட்டிடங்களை வெளியாக்கிவிடு. உடனே நாலு வகையான காற்றுகள் சேர்ந்து அந்த மணலை விலக்கி மணலை விலக செய்து அந்த கட்டிடங்களை வெளியாக்கியது. அந்த அனைத்து கட்டிடங்களும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருந்தன. எல்லா கட்டிடங்களும் தங்கத்தால் ஆகியிருந்தன. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கட்ட ஒரு கட்டிடத்துக்குள்ளே நுழைந்தார்கள், ஒரு மாளிகைக்குள்ளே நுழைந்தார்கள். உள்ளே போய் பார்த்தால் எல்லாமே மண்டையோடுகள், பிரம்மாண்டமான மண்டையோடுகளை கண்டார்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு போய் ஒரு மண்டையோட்டுடன் பேசினார்கள்.
அந்த மண்டையோடு ஒரு பெண்ணுடைய மண்டையோடு. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்கெல்லாம் யார்? அந்த பெண்ணுடைய மண்டையோடு பேசியது. அந்த மண்டையோடு மண் அந்த மண்டையோடு கூறியதாம், நாங்கெல்லாம் ஆத் கூட்டத்தார்கள், ஹூது நபியுடைய ஆத் கூட்டத்தார்கள். நான் இந்த நாட்டு தலைவி, மண் அதாவது ராணி. ஹூது நபியை நாங்கள் எல்லாரும் ஏற்க மறுத்தோம். அல்லாஹ் இங்கே எல்லோரையும் அழித்து விட்டான், காற்றை கொண்டு அழித்து விட்டான். இப்போ ஆது கூட்டத்தாரின் உயரம் எவ்வளவு? கிட்டத்தட்ட நூறு அடி, நூற்றி இருபது அடி உயரமானவர்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க அந்த மண்டை ஓட்டை பார்த்து, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு உன்னை உயிர்ப்பிக்கவா? அந்த மண்டையோடு கூறியதாம், ஏற்கனவே மௌத்தை சக்கராத்தை அனுபவித்து போட்டு வந்திருக்கிறேன், மீண்டும் உயிர் பெற்று மீண்டும் சக்கராத்தை அனுபவிக்க நான் விரும்பல்ல, சக்கராத்து அவ்வளோ பயங்கரமானது. உடனே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மாளிகையிலிருந்து வெளியே வந்து காற்றுக்கு மீண்டும் கட்டளையிட்டார்கள், இந்த மாளிகைகளை மீண்டும் மூடிவிடு. அதற்கு பின்னால் நாலு வகையான காற்றுகளும் சேர்ந்து அந்த மாளிகைகளை மீண்டும் மூடிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, சக்கராத்து எந்த அளவு பயங்கரம் தெரியுமா? இத்ரீஸ் அலை இஸ்லாம் சொன்னார்கள், ஒவ்வொரு த இத்ரீஸ் அலை இஸ்லாம் சொன்னார்கள் எந்த அளவு கண்டா, இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்களே அல்லாஹ் வஃபாத்தாக்கி போட்டு மௌத்தாக்கி விட்டு மீண்டும் உயிரை கொடுத்தான். இஸ்ராயில் அலை இஸ்லாம் கேட்டாங்க, இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவர்களே, நீங்கள் மௌத்தா நீங்கள் தானே, அல்லாஹ் அவங்கள மௌத்தாக்கி போட்டு உயிரை தந்தான் தானே, அந்த மௌத்தாகும் பொழுது சக்கராத்துடைய வேதனை எப்படி இருந்தது? சொன்னாங்க இத்ரீஸ் அலை இஸ்லாம் அவங்க, ஒரு மாட்டை பச்சையாக வச்சு உரிச்சா எவ்வளவு பயங்கரமோ அசையும் விட பயங்கரம் என்று சொன்னாங்க. யார் சொன்னாங்க? ஒரு நபி சொன்னாங்க. சக்கராத்து லேசாக வேண்டுமா? சக்கராத்து இலகுவாக வேண்டுமா? ரெண்டு விடயத்தை செய்யுங்கோ. முதலாவது குடும்ப உறவுகளை துன் குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். ரெண்டாவது பெற்றவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், உங்களோட சக்கராத்து லேசாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.